பெரியவங்க சொல்லுவாங்க, ஏ வாகனத்தை மறைச்சு கும்பிடாத, வாகனத்தை வாகனத்திலேருந்து சுவாமிக்கு வந்து இந்த மூச்சு காற்று போகும். ஏன்னா தொப்புளுக்கு நேராக தான் அந்த வாகனம் இருக்கும், அதனால் மூச்சு காற்று போகும். அதனால் நீ வந்து வாகனத்துக்கு நடுவில் நிற்காதுன்னு வா. வீட்டில் கெட்டது பேசாதீங்க. கெட்டது பேசினா எப்படி அந்த மந்திரி நாக்கில் வந்து உட்காந்துவரோ அந்த மாதிரி நாக்கில் வந்து உட்காந்துட்டு வரோம். நம்ம கோயில்களில் போவோம். அதுவும் இன்றைக்கி நான் பேசக்கூடிய சப்ஜெக்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன சார்ந்த ஒரு விஷயங்கள். என்ன சார் உங்களை சார்ந்த விஷயம்னா என்ன? அதான் அஸ்ட்ராலஜி ரீதியாக நம்ம சொல்லும் பொழுது நிறைய பேர்கிட்ட நம்ம வந்து சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியது. அதனால் இது அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் சொல்லலாம், ஆன்மீக ரீதியாகவும் சொல்லலாம். சரி, அதை என்னன்றதை பார்ப்போம். நம்ம வந்து கோயில்களுக்கு போவோம், பிள்ளையார் கும்பிடுவோம், சுற்றி வருவோம். எல்லா சுவாமியும் பார்த்துட்டோம்னா நேராக நின்று கும்பிடலாம், இல்லை சைடாக நின்று கும்பிடலாம். நேராக நின்று கும்பிடும்போது பின்னாடி வாகனம் இருக்கான்னு பார்ப்போம். வாகனம் இருந்தால் பெரியவங்க சொல்லுவாங்க, ஏ வாகனத்தை மறைச்சு கும்பிடாத, வாகனத்தை வாகனத்திலேருந்து சுவாமிக்கு வந்து இந்த மூச்சு காற்று போகும். ஏன்னா தொப்புளுக்கு நேராக தான் அந்த வாகனம் இருக்கும், அதனால் மூச்சு காற்று போகும். அதனால் நீ வந்து வாகனத்துக்கு நடுவில் நிற்காதுன்னு வா. இல்லைன்னா சைடில் நின்று கும்பிடுவோம். வாகனம் இல்லைன்னா நேராக நின்று கும்பிடுற வழக்கங்கள் உண்டு. எல்லா சுவாமியும் இப்படி கும்பிட்டுடலாம். நவக்கிரகத்தில் சனி பகவானை கும்பிடுவோமா? இந்த ஒரு அற்புதமான கதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ராஜா வந்து பதவி ஏற்றுக்கிறார். அந்த பதவி வந்து பத்திரிகை வந்து அந்த காலத்தில் ஓலை மாதிரி அனுப்பி எல்லாருக்கும் அனுப்பியிருக்கார். அப்போது அனுப்பும்போது சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான், ராகு, கேது எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விட்டான். அப்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு ராஜகுரு, ஒரு மந்திரி வந்து கூட சொல்கிறார், சார் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விட்டாலே யாராவது சனி பகவானுக்கு போய் அனுப்புவாளா அப்படின்னு கேட்குறார். ஏன் அனுப்பினா என்னன்னு கேட்கும்பொழுது, இல்லை அவர் வந்தாலே அது சரிப்படாது, அவர் வந்து பார்வை பார்த்தாலே சரிப்படாது, நீங்கள் அவரை போய் கூப்பிட்ருக்கல, கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா அப்படின்னு சொன்ன உடனே உடனே அங்கேருந்து வரார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வராருன்னா சனி பகவான் வந்துட போகிறார், உடனே வாசலுக்கு ஓடுன்னு சொல்லிட்டு ராஜாவும் வாசலுக்கு ஓடுறார். கரெக்டாக சனீஸ்வரர் அப்படின்னு நொண்டி நொண்டி வரார். சனீஸ்வரர்கிட்ட இவர் போய் கேட்குறார், நில்லுங்க அப்படிங்கிறார். சனி பகவான் ஏன் அப்படின்னு கேட்கும்போது, உங்ககிட்ட பத்திரிக்கை, ஆமாம் என்னை அழைப்புதல் இருக்கங்காட்டி நான் வந்தேன், நீங்கள் வரக்கூடாது போங்க, என்ன காரணம்னு கேட்டார். அப்போ சொல்கிறார், இல்லை உங்களுக்கு அனுமதி இல்லை, நீங்கள் வரக்கூடாது. அப்போ அவர் சொல்கிறார், ஏன் வரக்கூடாது? எல்லா கிரகங்களையும் கூப்பிட்டுருக்க, என்ன ஏன் வரக்கூடாது? இல்லை நீங்கள் வரக்கூடாது. அப்போ காரணம் சொல்ல, நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அட போப்பா, நான் வந்து அவர்கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன்னு. என்னது, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டீங்களா, எப்படி அப்படின்னு கேட்கும்போது, என்னை அனுப்பிச்சு கூப்பிட்டது பெருசு கிடையாது, உண்மையாகவே ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக நான் வந்தேன். ஆனால் அவர் மந்திரி காதில், அவ அதை மந்திரியோட நாக்கில் போய் நான் உட்காந்து, அவர் மனசில் உட்காந்து இந்த மாதிரி நான் வந்தால் தப்புன்னு அவர் காதில் போய் சொல்ல வச்சது. அவர் சொல்லும்போது காதில் போய் உட்காந்துட்டேன். யோசிக்கும் போது புத்தியில் உட்காந்தேன். அப்பயாவது யோசிச்சிருக்கலாம், சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேசாமல் இருக்க மந்திரி, அவர் வந்தால் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா கூட தப்பிச்சிருப்பேன்.
ஆனால் யோசிக்காமல் அவர் சொன்னதை நீ கேட்ட பத்தியா, அப்போவே உன் எண்ணத்தில் போய் உக்காந்துட்டேன். அதுக்கப்புறம் நீ என்னை தடுக்கணும்னு நினைக்கும் போது உன் காலில் போய் உக்காந்துட்டேன். நேராக வந்து தடுக்கும்பொழுது கையை காமிக்கும் போது கையில் போய் உக்காந்துட்டேன். நீ இப்போ உன்னை பார்க்கல, நான் எப்போவோ உன்னை பார்த்துட்டேன். அதனால தான் இந்த எண்ணங்கள்லாம் உங்ககிட்ட கிரியேட் பண்ணி உன்னை செயல்படுத்தினேன் அப்படின்னாரு. உடனே யார் நீன்னு கேட்டவரோ சனிடான்னாரு. அப்போ பாருங்களேன், அப்போ சனி பகவான் மட்டும் ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் பொழுது ரொம்ப அழகாக செயல்படுத்துவாராம். அதனால தான் சனி ரொம்ப நல்லவர், சனி பார்வை கெட்டதுன்னு சொல்லுவாங்க. அந்த பார்வை சுப பார்வையாக உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தான் சைடில் நில்லுங்க, வேண்டுதலை அவர்கிட்ட பண்ணுங்க, அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் கெட்டது பேசாதீங்க. கெட்டது பேசினா எப்படி அந்த மந்திரி நாக்கில் வந்து உட்காந்துவரோம், அந்த மாதிரி நாக்கில் வந்து உட்காந்துருவாராம். கேட்குறவாளுக்கு காதில் போய் உட்காந்துருவாராம், யோசிக்கிறவாளுக்கு புத்தியில் போய் உட்காந்துருவாராம். அதனால்தான் கெட்டது பண்ணுறவா பக்கத்தில் நின்னாலே பாபம்னு சொல்கிறா, கேட்டால் பாபம்ன்றா, பார்த்தா பாபங்கிறா, யோசிச்சா பாபங்கிறா. புரியுறதா? இந்த கதை உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், பெரியவங்க சொல்லக்கூடிய எல்லா புராணங்களும் எல்லா விஷயங்களும் ரொம்ப அற்புதமான ஒரு வழிமுறைகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதைத்தான் நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, நல்லதை பேசு, நல்லதை சிந்தி, நல்லதை நினைன்னு. அதனால தான் கோயிலில் போனால் சனி பகவானை நேர்லேருந்து பார்க்க மாட்டா. சனி பார்வை பொல்லாததுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது சுப பார்வையாக நமக்கு வரணும். அதுக்கு நம்ம பண்ணுற புண்ணியம் தான் நமக்கு கை கொடுக்கும், அவருடைய கருணை தான் நமக்கு கை கொடுக்கும். அதனால தான் வேண்ட சொல்கிறா, வணங்க சொல்கிறா. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.